பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ஆறாம் இடத்தில் ரிஷபத்தில் இருக்கிறார். மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த தனுசு ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை வழங்குமா இல்லை சுமாரான பலனை வழங்குமா? ஏன்னு கேட்டால் இந்த குரு இது வரைக்கும் அஞ்சில் இருந்த குரு இப்போ ஆறுக்கு போயிட்டார்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்க. குருவுக்கு ஸ்தான பலம் இல்லைதான், இருந்தாலும் பார்வை பலம் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். குரு பாருங்க, பத்தாம் இடத்தை பார்க்க போது, ரெண்டாம் இடத்தை பார்க்க போகுது. அதை விட ஒரு சிறப்பு ஒரு கொடுப்புன்னு வேறு என்னங்க வேணும்? சனி மூணாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் இருக்கார். நாலில் ராகு சில ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸ் இருக்குது. அஞ்சுக்குடிய செவ்வாய் அஞ்சில் ஆட்சி போயிடும், ஏழுக்குடிய புதன் ஏழில் ஆட்சி போயிடும். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னா சூப்பராக இருக்க போதுங்க. நினச்சதை சாதிக்க முடியும். அதுவும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பெரிய லெவலில் சாதிப்பீங்க. சம்பாத்தியம் என்பது சிறப்பாக இருக்கும் இருக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். குடும்பத்தில் இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிட அறிஞர்கள், மேடை பேச்சாளர்கள், இது போன்ற வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி நல்லது நடக்கக்கூடிய ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். பாருங்கள், இந்த குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். பத்தில் கேது இருந்தது. இது நாள் வரைக்கும் நம்ம என்ன சொன்னோம், பத்தில் கேது இருக்கிறதால இருக்கிற இடத்த சுருக்குவார். தொழிலில் வந்து நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, இருக்கிறத வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பத்தாம் இடம் சிறப்பாகி விடுகிறது. குரு கேது காம்பினேஷன் ஆகிடுது. குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து. அது மட்டும் இல்லை, ஞா ஞான மார்க்கம், அதாவது ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். கோயில் குளங்களுக்கு போவீங்க, தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதால இந்த தொழில், சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க நம்பி கடனை வாங்கி தொழிலில் போடுங்க. அது சொந்த தொ தொழிலில் நிச்சயமாக போடலாம். அதாவது வங்கிகளின் மூலமாக, அரசின் மூலமாகவோ, தனியார் துறை மூலமாகவோ கடன் உதவிகளை பெற்று தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா எந்த அளவுக்கு இன்புட்டு இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். பத்தாம் இடம் மேன்மை தரக்கூடிய ஒரு இடம். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக ஏற்படும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு, அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது, இப்படி எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு ஒரு மேன்மையான ஒரு வாரமாக இது இருக்க போகிறது. படித்து முடித்த இளைஞர்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கங்க. ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி நீங்கள் தொழில் பண்ணால் சிறப்பாக இருக்குமா, இல்லை உத்தியோகம் பார்த்தா சிறப்பாக இருக்குமா? அப்போது நீங்கள் வந்து தொழில் பண்ண சிறப்பாக இருக்குன்னா தொழிலை ஆரம்பித்தா நல்ல சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. உத்தியோகம் அப்படின்னும் பொழுது உத்தியோகம் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொன்னால் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்போது படித்து முடித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அதிகாரிகள்கிட்ட தொல்லை, கூட வேலை பார்க்குறவங்ககிட்ட பிரச்சனை இருந்தது, இப்போ இதெல்லாம் சரியாகி சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழல். நிர்வாகத்தில் நல்ல பேர் கிடைக்கும். உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ பத்தாம் இடம் சிறப்பாக இருக்குன்னா ரெண்டாம் இடம் பணம் வந்து தானே ஆகணும், வருமானம் வந்து தானே ஆகணும். அப்போ நல்ல வருமானம் வரும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வங்கி கணக்கு உயரும், பேங்க் பேலன்ஸ் உயரும். குடும்பத்தில் பணம் வந்தால் பத்தும் வந்துடுங்க, சந்தோஷம் தானாக வந்துடும். அப்போ குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் சென்று விட்டு வர முடியும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த மூணாம் இடம் சனி பகவான் இருக்கார், உபஜயஸ்தானம். இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கெடுத்தார். ஆனால் இப்போ அவர் கொடுக்குற ஸ்டேஜில் இருக்கிறார். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகும். ஆனால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வரும். இந்த நாலில் ராகு என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடலாம். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இதெல்லாம் மைனஸ். ஆனால் ப்ளஸ்ஸுன்னு பார்க்கும் பொழுது வீடு வாங்கணும், மனை வாங்கணும், தோட்டம் வாங்கணும், வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும்னு நினச்சா அது ஒரு கோடி ரூபாய்க்கு கொண்டு போய் நிற்க நிப்பாட்டும். அதனால் உங்கள் எஸ்டிமேட்டை எந்த அளவுக்கு கம்மி பண்ணிக்கணுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணிக்கிங்க. ஏன்னா பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார் ராகு. அதனால் உங்கள் தகுதிக்கு மீறி ஆசைப்படாதீங்க. உங்கள் அதாவது ஏன்னா வாங்கிடலாம், வாங்கிட்டால் கடனை ரீபே பண்ணணுமில்ல, அதுதானே கஷ்டம், இஎம்ஐ கட்டணுமில்ல. மற்றபடி உங்களுக்கு பலு உங்களால் எவ்வளோ சுமக்க முடியுமோ பலுவை அதை மாத்திரம் நீங்கள் கடனை கடனாக பெற்று நீங்கள் வீடு வாசல் வாங்கலாம், கட்டலாம். மற்றபடி இந்த நாலில் ராகு இருக்கிறது, இந்த பிள்ளைகளுடைய கல்வி, வெளிநாட்டு கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும், தாராளமாக போகலாம். நல்ல உயர்கல்விக்கு கூட வெளிநாட்டுக்கு அனுப்பலாம், எந்த குறையும் கிடையாது. இந்த அஞ்சில் செவ்வாய் இருக்கார், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கார். அப்போ பூர்வீக சொத்துல ஏதாவது லிட்டிகேஷன் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது, எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். பூர்வீகத்தில் யாராவது உங்கள் ப சொத்து பத்துக்கு ஆட்டையை போடுறதுக்கு இது வரைக்கும் இடங்குது, அது வரைக்கும் எங்களுக்கு மனம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், ரிஷிகள் முனிகள் குருமானுடைய ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள். அஞ்சாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் ஆறாம் இடமாக வருவதால் பிள்ளைகள், படித்த பிள்ளைகள் வேலைக்கு போ போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலை வாய்ப்பு பெற்று சம்பாத்தியம் பெறக்கூடிய ஒரு நிலை, அது குடும்பத்துக்கு தரக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. அப்போ பிள்ளைகளுடைய வருமானம் உங்களுக்கு தேடி வரும்.
திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். கலைத்துறை, சினிமாத்துறை, மற்றபடி நிதித்துறை, நீதித்துறை, அரசு வங்கி, அரசு கருவூலம், மற்றபடி நகை வியாபாரம், துணி வியாபாரம், நகை உற்பத்தியாளர்கள், துணி உற்பத்தியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலகட்டம். ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம், எச்சரிக்கையோடு இருந்துங்க. மற்றபடி தொழில் ரெட்டிப்பு வருமானத்தை தேடித்தரப்போகிறது. அதனால் வருமானம் வருது, தொழில் நல்லா இருக்குது, வருமானம் வருதுன்னா செலவு ப பண்ணி தானே ஆகணும். அப்போ பாருங்கள், உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், செலவினங்கள் ஏற்படும், அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது. மற்றபடி இந்த தனு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராகவே இருக்குங்க. ஆனால் பத்தாம் தேதி பதினோராம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். கந்தசஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த வாரம் தனுர் ராசி அன்பர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு வாரம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.